வணக்கம். நான் இன்னைக்கு வெள்ளை பூசணிக்காய் கூட்டு பண்ண போகிறேன். அது வந்து கொஞ்சம் நல்ல நார்ச்சத்து உள்ளது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் இந்த பூசணிக்காயை விரும்பி சாப்பிடுவா. நான் இப்போ அதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத நான் சொல்கிறேன். இதுதான் வெள்ளை பூசணிக்காய். இதுக்கு பின்னாடி தோல் இருக்கும். நான் வந்து அந்த வெள்ளை பூசணிக்காயை நறுக்கி இதை வச்சுருக்கேன். வெள்ளை பூசணிக்காய், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மிளகா வத்தல், மஞ்சப்பொடி, ஜீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, தேங்காய் பால், உப்பு, எண்ணெய். நான் வந்து பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன், அதுவும் வச்சுருக்கேன். இது எல்லாம் தான் வேணும் இந்த கூட்டு பண்ணுறதுக்கு. இப்போ வந்து நான் அடுப்பில் வந்து குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ கொஞ்சம் எண்ணெயை விட போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் நான். அதில் எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடுறேன். அதே மாதிரி அரை ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். இது வந்து உளுத்தம்பருப்பு உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் வந்து உளுத்தம்பருப்பு போடலை. இது கொஞ்சம் நல்லா வெடிச்சு கொடுத்தோம். இதில் வந்து கருவேப்பிலை, மிளகா வத்தல், பச்சை மிளகா, அது மூணும் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து வெங்காயம் போட போகிறேன். வந்து அடுத்தது தக்காளி போடுறேன். ஒரு சின்ன தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அந்த தக்காளியை போடுறேன். மஞ்சள் பொடி போட போகிறேன். மஞ்சள் பொடி போட்டுட்டோம். கொஞ்சம் வந்து உப்பு போடணும். அப்போதான் இந்த வெங்காயம் தக்காளிலாம் உப்பு பிடிக்கும். அதனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் பூசணிக்காய் போடுறது கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து கடைசியில் வந்து இப்போ வந்து நான் பூசணிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன்னா அது பூசணிக்காயை போட போகிறேன். ரொம்ப கொஞ்சம் பெருசாக போட்டுக்கேன். ரொம்ப பெருசாக போட வேண்டாம், ரொம்ப சின்னதாக போட வேண்டாம். ஈஸியாக அது வந்து வெந்துடும். கொஞ்சம் அப்போ கொஞ்சம் தான் உப்பு போட்டேன். இந்த பூசணிக்காய்க்கு இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும், அதனால உப்பு போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வேக கொஞ்சம் டைம் ஆகட்டும், ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கோங்க, இல்லைன்னா அது வந்து அடியில் ஒட்டிடாமல் இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணியும் விட்டு வேக வைக்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் பாருங்க. குக்கரில் வந்து ஸ்டீம் வந்துடுத்து. நான் வந்து இப்போ வெயிட் போடுறேன். ஒரு விசில் வந்த உடனே நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துடுத்தோம். அடியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி இருந்தால் இருத்து தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அப்புறம் இந்த பருப்பு போடணும், கொஞ்சம் தேங்காய் பால்லாம் போடுறது வச்சுக்கோங்க, கொஞ்சம் லூஸ் ஆயிரும். அதனால இப்போ வந்து நான் இதில் வந்து நான் தேங்காய் பால் கொஞ்சம் விட போகிறேன். உங்கள்கிட்ட தேங்காய் பால் இல்லைன்னா நீங்கள் வெறும் பாலை கூட கொஞ்சம் விட்டுக்கலாம். இதை விட்டதுக்கப்புறம் நான் வந்து இந்த பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன், அதை வந்து இதில் போட போகிறேன்.
இப்போ வந்து பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆகிடுத்தும். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போல் உங்களுக்கு நினைச்சேன்னா கொஞ்சம் அரிசி மாவு கரைச்சி விட்டுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் ஆறினா கெட்டி ஆயிரும். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். நான் இப்போ இதுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு தாளித்து கொட்ட போகிறேன். கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சமாக தான், ஜீரகம் கொஞ்சம். அது காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தை போட போகிறேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் வெங்காயத்தை போடுறேன். இதை வெடிச்சாச்சு. இப்போ அணைச்சிட்டு இல்லை துளி மிளகா பொடி போடுறேன் நான். அது வந்து கலர் கொடுக்கும். அதனால கூட்டு ரெடி ஆகிடுத்தும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருங்கிறதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பதிலை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Tata, bye bye.